அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி மாவட்டத்திலே கிளிநொச்சி பொதுச்சந்தை வர்த்தகர்களினால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கிளிநொச்சி கடைத்தொகுதிகள் அமைந்திருக்கின்ற அந்த வளாகத்திலே புதிதாக உலக வங்கியினுடைய நிதியுதவியிலே அமைக்கப்பட்ட கட்டிடங்களை குத்தகைக்கு வழங்குவது தொடர்பாக கரைச்சி பிரதேச சபை கோரல் அடிப்படையிலே ஒரு விளம்பரம் வெளியிட்டிருக்கின்ற நிலையில் அந்த முறைமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பிரதேச வர்த்தகர்கள், இந்த கிளிநொச்சி பொதுச்சந்தையிலே வர்த்தக நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வருகின்ற வர்த்தகர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். கிளிநொச்சி பொதுச்சந்தையை பொறுத்தவரையிலே அந்த கிளிநொச்சி மக்கள் மீள்குடியமர்ந்த காலப்பகுதியிலே அந்த பிரதேசம் இராணுவ முகாமாக காணப்பட்டிருந்தது. அந்த பிரதேசத்தை இராணுவத்திடமிருந்து விடுவித்து அந்த பொதுச்சந்தையை உருவாக்கி அந்த பிரதேசத்திலே அதற்கு முன்னர் வியாபார நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வந்தவர்களுக்கு அவற்றை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற முயற்சியை முன்னெடுத்து அதனை நடைமுறைப்படுத்தியவர் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அப்போது மத்திய அரசாங்கத்திலே ஒரு கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்த அடிப்படையிலே அந்த விடயங்களை கையாண்டிருந்தார். அந்த காலப்பகுதியிலும் பொதுச்சந்தையை வர்த்தகர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற பொழுது அரச சுற்று நிரூபங்களுக்கு அமைய முற்பணங்கள் அறவிடப்பட்டு ஒரு குறித்த தொகை நிர்ணயிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே தான் அந்த கடை தொகுதிகள் வர்த்தகர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று அப்போதைய அரச அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அதனை ஏற்றுக்கொள்ளாத எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அரச சுற்று நிரூபங்கள் ஒழுங்கு விதிகள் அனைத்துமே மக்களுடைய நன்மைக்காகவும் மக்களுடைய அபிலாஷைகளை ஒழுங்குபடுத்துவதற்காகவுமே அமைக்கப்படுகின்றன. ஏற்கனவே கிளிநொச்சி மக்கள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து அனைத்தையும் இழந்து மீண்டும் மீள்குடியேறி இருக்கின்ற சூழலிலே அவர்களை மேலும் துன்பத்தில் ஆழ்த்தும் வகையிலே இந்த அரச சுற்று நிரூபங்கள் என்ற பெயரில் அவை பயன்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தியதுடன் அது தொடர்பாக அப்போதைய ஆளுநர் ஜி எஸ் சந்திரஸ்ரீ அவர்களுடன் கலந்துரையாடி அந்த கடைத்தொகுதிகள் அனைத்தையும் அந்த பிரதேச மக்களுக்கு எந்த விதமான முற்பணங்களோ அல்லது எந்த விதமான விலை நிர்ணயங்களோ இல்லாமல் பகிர்ந்தளித்திருந்தார். இதுவரை காலமும் அந்த வர்த்தகர்கள் கரைச்சி பிரதேச சபைக்கு மாதாந்தம் ஒரு சிறு தொகையை மாதாந்த கட்டணமாக செலுத்தி அந்த வர்த்தக நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் தற்போது கரைச்சி பிரதேச சபையினால் அமைக்கப்பட்டுள்ள உலக வங்கியின் நிதியுதவியோடு அமைக்கப்பட்டுள்ள அந்த கடை தொகுதிகள் வா வாடகைக்கு அல்லது குத்தகைக்கு விடுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட நிலையில் அரச நிரூப சுற்று நிரூபங்களுக்கு அமைய குத்தகைக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்ட நிலையில் அந்த பிரச்சனை மேலெழுந்து அந்த வர்த்தகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அரசு அதிகாரத்திலே இல்லாததன் விளைவை தற்போது அந்த வர்த்தகர்கள் உணர்ந்திருப்பார்கள். எது எப்படியோ அந்த கடைத்தொகுதி என்பது மக்களுக்கு சரியான முறையிலே பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த நிலையிலே அரச சுற்று நிருபங்களும் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அல்லது நியாயமான கோரிக்கைகளையும் சமரசம் செய்ய முடியாத நிலை பிரதேச சபை அதிகாரிகளுக்கு, கரைச்சி பிரதேச சபை அதிகாரிகளுக்கு இருக்குமாக இருந்தால் அவர்கள் இந்த விவகாரத்தை சிறிது காலம் ஒத்திவைக்க வேண்டும். இன்னும் சில மாதங்களிலே புதிய பிரதேச சபை தெரி மக்கள் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டு பிரதேச சபையினுடைய மக்கள் பிரதிநிதிகள் கரைச்சி பிரதேச சபைக்கு வரும் வரையில் அந்த விடயத்தை ஒத்திவைத்து மக்கள் பிரதிநிதிகளுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு ஒரு நியாயமான முறையிலே அந்த விடயம் கையாளப்பட வேண்டும் என்பதுதான் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடாகவும் அதன் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு எதிராக கையெழுத்து போராட்டம் ஒன்று மக்கள் போராட்ட முன்னணியினால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. E P D P உறுப்பினர்கள் ஒரு சிலரும் அந்த பதாகையில் கையெழுத்து வைப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. E P D பியினுடைய நிலைப்பாடு என்ன பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுதல் தொடர்பாக?
பயங்கரவாத தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு சில வருடங்களிலேயே அந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய விளைவுகளை அனுபவ ரீதியாக உணர்ந்து கொண்டது மாத்திரமல்லாமல் அந்த பயங்கரவாத சட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட வடுக்களை இன்றும் தன்னுடைய உடலிலே தாங்கிக் கொண்டிருக்கின்றவர் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அவ்வாறான ஒரு பயங்கரவாத தடை சட்டம் ஒரு சாதாரண சட்டங்களுக்கு அப்பாற்பட்டது. தனிமனித உரிமைகளை மீறும் வகையிலான ஏற்பாடுகள் அந்த பயங்கரவாத சட்டத்திலே இருக்கின்றது என்ற வகையிலே அந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருந்ததில்லை. எங்களுடைய அரசியல் இலக்குகளில் அல்லது அரசியல் அபிலாஷைகளுள் அதுவும் ஒன்று என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் உங்களுக்கு தெரியும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அணுகுமுறை, வழிமுறை எங்களுடைய தேசிய நல்லிணக்கத்திற்கு பங்கம் ஏற்படாத வகையில் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த அரசியல் இலக்குகள் அபிலாஷைகளை வென்றெடுக்கின்ற சமவேளையிலே எங்களுடைய மக்களுடைய இருப்பையும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாத்து சமாந்தரமாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் கையாள்வது வழக்கம்.
இவ்வளவு காலம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எந்த விதமான அதுக்கான நடவடிக்கையும் எடுக்காமல் இப்பொழுது அதிகாரம் இழக்கப்பட்ட பிறகு அதற்கான குரல் கொடுப்பதாக இல்லையா?
ஒரு விடை நிஜம் அதற்கு இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே எந்த ஒரு விடயத்தை கையாளுகின்ற போதும் அதற்கு ஏற்ற சூழல் இருக்கின்றதா என்ற அடிப்படையிலே நிதானமாக சிந்தித்துத்தான் ஒவ்வொரு விடயத்தையும் கையாள்வது வழக்கம். நாங்கள் ஆட்சியிலே இருந்த காலத்திலே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு ஏற்ற சூழல் இல்லாத சூழ்நிலையிலே அதற்கு அதனை ஒரு பேசுபொருளாக்கி எங்களுடைய தே தேசிய நல்லிணக்கத்திற்கு சேதாரத்தை ஏற்படுத்துவதனூடாக எங்களுடைய பொறிமுறையை வலுவிழக்கச் செய்ய அல்லது நாங்கள் கட்டியெழுப்பி வைத்திருக்கக்கூடிய இந்த தேசிய நல்லிணக்கத்தை வலுவிழக்கச் செய்ய முயற்சியிலே நாங்கள் ஈடுபடவில்லை. ஆனால் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்ற வாக்குறுதியை அளித்திருந்தது. அதன் அடிப்படையிலே மக்கள் அந்த அரசாங்கத்திற்கு தங்களுடைய வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையிலே அவர்கள் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் நிலையாக நிலைப்பாடாக இருக்கின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே எங்களுடைய சொந்த சின்னமான வீணை சின்னத்திலே அந்த தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றோம். இதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகளிலே எவ்வாறான வேட்பாளர்களை நிறுத்துவது, அதனை வெற்றி கொள்வதற்கு எவ்வாறான வியூகங்கள் அமைப்பது என்பது தொடர்பிலே கட்சி மட்டத்திலே மிகவும் தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையிலே எதிர்வரும் நாட்களில் அதை உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும்.